வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு புதிய ஸ்பேஸ் சூட் உருவாக்கப்பட்டிருக்குங்க. உலகளாவிய மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இது ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மனித குலத்தோட மிகப்பெரிய சாதனையா இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிலவில் காலடி எடுத்து வச்சது தான். ஏன்னா ஒரு கிரகத்தை தாண்டி மனுஷ மூளை இந்த அளவுக்கு யோசிக்குமான்றதை ப்ரூவ் பண்ணது அந்த நிகழ்வு தான். ஆனால் அதுலேயே ஆயிரத்தெட்டு தியரிஸ் இருக்குது. அவங்க போகவே இல்லைப்பா நிலவுக்கு, ஏதோ ஒரு டார்க் ரூம்ல இருந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு அதை நிலவில் போன மாதிரி அவங்க போட்டு கதை கட்டி விட்டாங்க, எல்லாம் சோவியத் யூனியன் சமாளிக்கிறதுக்கு இது போலாம் பண்ணிட்டாங்க அமெரிக்கா அப்படின்ற கான்ஸ்பிரசி தியரி ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஆனால் பாடப்புத்தகத்துலேருந்து நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறது நீல் ஆம்ஸ்ட்ராங் முத முதல்ல நிலவில் காலடி எடுத்து வச்சார்னு சொல்லிட்டு ரைட்டு, நாம படிச்சுட்டு இருக்கிறதே இப்போ வரைக்கும் நம்புவோம். ஆக்சுவலாக இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு அதையும் பதிவு பண்ணுறேன். இந்த பஸ் ஆல்ட்ரின்னு ஒருத்தர், அவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் கூட போனவர். இவங்க போன அந்த விண்கலம் நிலவில் லேண்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த பேஸ்லேருந்து வந்த கட்டளை பார்த்தீங்கன்னா பஸ் ஆல்ட்ரினை தான் முதல்ல கீழே தரையிறங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவரோட கால்களை எடுத்து கீழே வைக்க சொல்லியிருக்காங்க ரிசர்ச் பர்பஸை முன்னெடுக்கிறதுக்காக. ஆனால் அவர் கொஞ்சம் தயங்கினார். ஏன்னா பூமி கிடையாது, காலை கீழே வச்சா என்ன ஆகும், அந்த சர்ஃபேஸ் எப்படி இருக்கும், வேற்று உயிரினங்கள் எதனா அங்கே இருக்குமா, இப்படி ஆயிரத்தெட்டு தயக்கம் அவர் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. அவரோட அந்த சின்ன தயக்கத்தின் காரணமாக தான் ஹிஸ்ட்ரியில் அவரால் இடம் பிடிக்க முடியல ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அந்த தயக்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் தைரியமாக காலை எடுத்து நிலவில் வச்சவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். அந்த ஒரு சின்ன தயக்கம் எப்பேற்பட்ட சாதனையை பஸ் ஆல்ட்ரின் கிட்ட இருந்து பிடுங்கி அப்படி நீல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆக்கப்பூர்வமான விஷயம் ஒன்று பண்ண போகிறப்ப தயங்கவே கூடாது, ஓப்பனாக இறங்கி அடிச்சு விட்டுடணும். இந்த விஷயம் அது மூலமாக தெளிவாக நம்மளுக்கு பாடமாக கிடைக்குது. ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். இந்த ஆர்டெமிஸ் அப்படின்ற ப்ரோக்ராம் ஒன்று இருக்குங்க. NASA இருக்காங்களே, இவங்களோட அடுத்த கட்ட பெரிய இலக்கே இந்த ப்ரோக்ராம் தான். இதில் ரொபாட்டையும் ஹியூமன்ஸையும் அவங்க பயன்படுத்த போகிறாங்க. ஆக்சுவலாக நிலவு நோக்கி வெற்றிகரமாக நிறைய ஆய்வுகளை மேற்கொண்ட நாடுன்ற பெருமை அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னா எல்லா நாடுகளும் மேற்கொள்ளுது ஆய்வை நிலவு நோக்கி, ஆனால் வெற்றிகரமாக பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அமெரிக்கா தான். அது நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் வேற எந்த நாட்டை சேர்ந்தவரும் கிடையாது, சாட்சாத் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான். அப்பேற்பட்ட NASA தான் இந்த ஆர்டெமிஸ் ப்ரோக்ராமை ஸ்பீடாக இப்போ கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட முக்கியமான கோல் என்ன தெரியுமா? நிலவுக்கு முத முறையாக ஒரு பெண்ணை அழைச்சிட்டு போகிறது. இந்த ஒரு ரெக்கார்டை மட்டும் அவங்க அப்படி செட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா நாசாவோட புகழ் கிரீடத்தில் இன்னொரு வைரக்கல் பதியப்பட்டுரும். அப்பேற்பட்ட சாதனைக்கு இது சொந்தம். இது ஆக்சுவலாக இந்த ஒரு ப்ராசஸோடு நிற்க போகிறதில்ல, ஆய்வை ரொம்ப நீட்சியாக பண்ண போகிறாங்க. ஏன்னா சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் வெளியாகி அந்த டாக்குமெண்ட்ல இருந்த தகவல்களை ஒரு சில விஷயங்கள் வெளியிடப்பட்டுச்சு. இது போல் அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் நிலவில் நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வச்சு அதுக்கப்புறம் ஏற்படுற அந்த பெரிய பள்ளம் இருக்கோல அதை சுரங்கமாக பாவிச்சு நிலவில் இருக்கிற ரேர் நிறைய மெட்டீரியல்ஸை பூமிக்கு கொண்டு வர அவங்க பிளான் பண்றாங்கன்னு ஒரு பெரிய போட்டிங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா என்ன பண்ணாங்க, நிலவில் நாங்கள் இதுக்கப்புறம் அதிகமாக ஷைன் பண்ணுவோம், நாங்கள் ஆய்வுகள் அதிகமாக மேற்கொள்ள போறோம்னு அவங்க அறிவிச்சு எக்ஸிகியூஷன்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நிலவை சார்ந்து மட்டுமே உலகளாவிய நாடுகளுக்கு இடையில போட்டி பெருசாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தான் நாசா இந்த ஆர்டிமிஸ் ப்ரோக்ராம் ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஸ்பீடாக பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி கூட்டு முயற்சி ஒன்று இருக்குங்க இந்த ஆர்டிமிஸ் ப்ரோக்ராமில். அதை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். இதில் ஆக்சுவலாக நாசா, அதாவது National Aeronautics and Space Administration அமெரிக்காவோடது, இவங்க மட்டும் கிடையாது, இவங்களுக்கு அடுத்தபடியாக இஎஸ்ஏ, அதாவது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி இவங்க இருக்காங்க. ஜாக்சான்னு சொல்லுவாங்க, ஜேஏஎக்ஸ்ஏ, அதாவது ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சி இவங்களும் இருக்காங்க. அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஏ, கனேடியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் இதுக்குள்ளே இருக்குது. இவ்வளோ அமைப்புகள் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்கன்னா அதுதான் ஆர்டிமிஸ். இந்த ஆர்டிமிஸ் ப்ரோக்ராமுக்கு பேஸ்மெண்ட் எது தெரியுமா? நல்ல சூட்டு. ஏன்னா நீங்கள் இங்கே உடை அணியிறது வேற, நிலவுக்கேற்ற உடையை அணியிறது வேற. ஆய்வுக்கான உடையாக அது இருக்கணும். அட் the same time நம்ம சாதாரண உடை அணிஞ்சால் என்னென்னலாம் பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் அந்த உடையிலையும் பண்ணணும். இந்த ஸ்பேஸ் சூட்னு சொல்லுவாங்களே அதுதாங்க. இந்த ஸ்பேஸ் சூட் பண்ணுற பணி பல வருஷங்களாக தொடர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஆர்டிமிஸ் ப்ராஜெக்ட்டுக்காகவே டெடிகேட்னு சொல்ல முடியாது, பொதுவாகவே ஸ்பேஸ் சூட் ஒன்றதை உருவாக்குற பணியில் ரொம்ப காலமாக ஈடுபட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன முடிவு பண்ணுறாங்க, ஸ்பேஸ் வரைக்கும் நம்ம இந்த சூட்டை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா நிலவு சார்ந்தோம் இந்த சூட்டு இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் உள்ளே புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, இந்த மூணோட சர்ஃபேஸு, அதுக்கு ஏற்ற மாதிரி சூட்டை இவங்க டிசைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக இந்த கூட்டா இவ்வளோ அமைப்புகள் உள்ளே இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா நாசா கூட. ஆனால் நாசா முதல்ல என்ன பிளான் பண்ணாங்கன்னா, நம்ம யாரோட உதவியெல்லாம் வாங்க வேண்டாம், நாமளே ஒரு ஓன் ஸ்பேஸ் ஷூட்டை தயார் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு எவ்வளவோ வேலைகளை ஆரம்பிச்சாங்க. இந்த அயன்மேன் படத்தில் ஒரு சூட் ரெடி பண்ணியிருப்பாரு பாருங்க, கிட்டத்தட்ட அந்த சிமிலாரிட்டி தான். ஆனால் நாசாவால் அதை ஜெயிக்க முடியல. செலவு செலவு இழுத்துக்கிட்டே போயிடுச்சு. நீங்கள் ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? உலக நாடுகள் விண்வெளி சார்ந்து ஏதோ ஒரு சாதனை நிகழ்த்துறத உலக நாடுகள் பெருசாக பேசுறதை விடவும், இந்தியா ஒரு சாதனையை உலக நாடுகள் மத்தியில் விண்வெளியில் நிகழ்த்திருச்சுன்னா உலக நாடுகள் அதை பெருசாக பேசும். காரணம், மற்ற நாடுகள் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு செலவு பண்ணுறதை விட நாம் ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் அந்த ப்ராஜெக்டை வெற்றிகரமாக முடிச்சிடும். ஸோ இதனால் மட்டும்தான். ஸோ இதனால தான் நாசா என்ன பண்ணுறாங்க, நாம் ரொம்ப செலவு பண்ண வேணாம் ஒரு சூட்டுக்காக சொல்லிட்டு முதல்ல பிளான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் உழைச்சிருக்காங்க அந்த ஒரு புதிய சூட்டை ரெடி பண்ணுறதுக்காக மட்டும். ஒரே ஒரு திட்டத்துக்காக பதினாலு வருஷங்களை இவங்க டெடிக்கேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சூட்டை தயாரித்து முடித்தாங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, இந்த ரெண்டு சூட்டு தயாரிக்க மட்டுமே இரநூறு மில்லியன் டாலர் செலவாகியிருக்கு. நாசாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய தொகை இது. ஏன்னா அவங்க மற்ற விஷயங்களுக்காக, அந்த ப்ராஜெக்டில் இருக்க மற்ற விஷயங்களுக்காக செலவு பண்ண ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இந்த சூட்டுக்கே இவ்வளோ வந்துருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக ஆகிடும். ஸோ இந்த தலைவலியை பார்த்து அவங்க நாம் சொந்தமாக உருவாக்கி அதுக்கப்புறம் பயன்படுத்துறதெல்லாம் முடியாது போல இருக்குது, செலவு எடுத்துக்கிட்டே இருக்கு. நாம் வேற யாருக்குன்னா டைஅப் பண்ணலாம், இந்த ப்ரைவேட் ஃபார்மில் இருக்குல்ல அது கூட டைஅப் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் ஒரு சில நாடுகளை சேர்ந்த அமைப்புகள் உள்ளே வரவே நாசாக்கு அந்த கூட்ட முயற்சி வந்து பெருசாக மாறுச்சு. ஆனால் சூட்டை மேக் பண்ணுற அளவுக்கு எந்த ஒரு அமைப்பும் கை கொடுக்கல. ஸோ சொந்த முயற்சி வேணான்னு சொல்லி நாசா முடிவு பண்ண பிற்பாடு தான் இந்த ஆக்சாம் ஸ்பேஸ்னு சொல்லுவாங்க, ஒரு நிறுவனம் இது, ஓகேவா, அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தோடு நாசா கை கோர்க்குது. கை கோர்த்த உடனே இந்த நியூ சூட்டை உருவாக்குற வேலையை ரொம்ப ஸ்பீடாக பண்ணாங்க. ஏன்னா இந்த ஆக்சாம் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் சூட் ரெடி பண்ணுறதுல அடிச்சுக்க முடியாது, டாப்ல இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள ஒன் ஆஃப் the business அது, ஓகேவா, ஒன் ஆஃப் the business. இவங்க ரெண்டு பேரோட பிணைப்பால நியூ ஸ்பேஸ் சூட் ஒன்று தயாராகிடுச்சு. அந்த ஸ்பேஸ் சூட்டுக்கு பேர் ஆக்ஸெமுன்னு வச்சிருக்காங்க. அதாவது ஏஎக்ஸ்இஎம்யூ. இது ஒரு புரோட்டோடைப்புங்க. ஏன்னா இது முழுமையான வடிவம் பெறல, புரோட்டோடைப்பாக இப்போ வெளியே வந்திருக்கு. இதோட லான்ச் ஈவெண்ட் ஹூஸ்டனில் நடந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, உலகம் முழுக்க செய்தி ஊடகங்கள் இதை முக்கியமான செய்தியை எடுத்து கேரி பண்ணாங்க. அவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக நடந்துச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதுதான் அந்த புதிய ஸ்பேஸ் சூட்டோட தரிசனம். இந்த ஷேப்பில் தாங்க இருக்காது. ஆக்சுவலாக ஏஎக்ஸ்இஎம்யூ இதோட விரிவாக்கத்தை பற்றி முதல்ல சொல்லிடுறேன், அப்போ தான் புரிதல் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். Axiom extra vehicular mobility unit. இதில் ஆக்ஸ் ஏஎக்ஸ் அப்படின்றது ஆக்சாம் அந்த நிறுவனம் இருக்குல்ல அதை குறிக்கிறது. இஎம்யூ அப்படின்றது நாசாவோட exploration extra vehicular mobility unit இருக்குல்ல அதை குறிக்கிறது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து தான், it means ஆக்ஸையும் நாசாவோட அந்த முக்கியமான விஷயத்தையும் சேர்த்து தான் ஆக்ஸெமுன்னு பேரை வச்சிருக்காங்க. இதில் ஒரு புதுசான விஷயம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளா நாசா அதோட ஸ்பேஸ் சூட்ல எந்த மாறுதலையும் பண்ணல. ஆரம்பத்தில் என்னவா இருந்துச்சோ அதில் சின்ன சின்ன அப்கிரேடேஷனை மட்டும் பண்ணிட்டே வந்தாங்களே தவிர ஸ்பேஸ் சூட்டோட ஒட்டுமொத்த டிசைன் அவங்க கையை வைக்கல. ஆனால் நாற்பது ஆண்டுகள் கழிச்சு ஃபார் the first time இப்போ இந்த புது சூட்டை வந்திருக்குங்க. ஸோ நாசாவோட விண்வெளி வீரர்கள் இனிமேல் இந்த சூட்டை போட்டு தான் விண்வெளிக்கு பறக்க போகிறாங்க. ஆனால் நாசாவோட ஒரு விஷயத்தை பாராட்டியே ஆகணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆக்ஸா மூலமாக என்ன வேணாலும் புத்தாக்க சிந்தனைகளை உள்ளே கொண்டு வாங்க, அந்த சூட்டில் பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த சூட்டோட பேசிக்கான டிசைன் அப்படின்றது இதுக்கு முன்னாடி நாசா விண்வெளி வீரர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களே அந்த சூட்டோட ஒத்து போகணும், அதை பேஸாக வச்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி தான் இப்போ இந்த சூட்டை தயார் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த சூட்டை பார்த்ததும் பல பேருக்கும் நம்பிக்கை வந்திருக்காது. ஏப்பா நான் இது வரைக்கும் நிஜத்தில் பார்த்ததும் படங்களில் பார்த்ததும் வெள்ளை கலரில் நல்லா பலூன் மாதிரி இருக்கும், அதுதானே சூட்னு சொல்லுவாங்க, ஸ்பேஸ் சூட்னு. இது என்னப்பா ஏதோ ஸ்லிம் ஃபிட் மாதிரி இருக்குது ட்ரெஸ்ஸு, இது எப்படிப்பா ஸ்பேஸ் சூட்னு சொல்லுவீங்கன்னு பல பேர் சந்தேகிச்சிருப்பீங்க. அதுக்கான விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம வருஷ வருஷமாக பார்த்துட்டு இருக்க அந்த ஸ்பேஸ் சூட்டு தான். நல்லா வெள்ளை நிறத்தில் பெருசாக இருக்கிறது. இந்த பக்கம் இருக்கிறது ஆக்சமு இப்போ லான்ச் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக வெள்ளை நிறம் இருக்குல்ல, இதை நீங்கள் இந்த சூட்டில் பார்த்துருக்க முடியாது. கவனிச்சு பார்த்தீங்களா? பொதுவாக வெள்ளை நிறத்தோட ஒரு பிரத்யேகத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன்.
நீங்கள் இந்த மொட்டை மாடி மேலே இருக்க டேங்க்லாம் பார்த்துருக்கீங்களா? வாட்டர் டேங்க்கு ஃபுல்லாக சுற்றிய வெள்ளை நிறத்தில் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்காகன்னு எப்பயாச்சும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? வெரி சிம்பிளுங்க. வெள்ளை நிறம் என்ன பண்ணும், வர்ற ஹீட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும். ஸோ உள்ளே அதிகமாக ஹீட்டை இறக்காது. ஸோ இதுக்காக வெள்ளை நிறத்தை ரொம்ப சூடான பகுதிகளில் பயன்படுத்துவாங்க. இதே கான்செப்டில் தான் இந்த ஸ்பேஸ் சூட்லேயும் வெள்ளை நிறத்தை வெளியே அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த எக்ஸமில் பார்த்தீங்கன்னா அந்த நிறத்தையே பார்க்க முடியல. ஸோ இது ப்ரோட்டோடைப் பண்ணுறதுனால என்னவோ அந்த நிறம் இப்போதைக்கு உள்ளே கொண்டு வரல போல இருக்குது. இல்லைனா இந்த வெள்ளை நிறத்துக்கு அப்புறம் பார்க்கவே முடியாது போல இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு சில டெஸ்டிங்ஸ் மட்டும் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ப்ரோட்டோடைப் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். இதுக்கப்புறமா இது வேலைக்கு ஆகலனா மட்டும்தான் அவங்க மாறுதல்களை கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போதைக்கு இருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த டார்க் கிரே கவர் சூட். இது அப்படி தான் நம்ம சொல்லணும், அப்படி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கலரை பேஸ் பண்ணியே சொல்கிறேன். ஆக்சுவலாக ஸ்பேஸ் சூட் மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேது. இது சாதாரணமாக நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி தான் இது இருக்குது. இந்த அளவுக்கு கனக்கச்சிதமாக வடிவமைக்க உதவுன ஒரு காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்தர் மார்க்யூஸ். இவங்க வேற யாரும் கிடையாது, பிரபல டிவி சீரீஸான ஃபார் ஆல் மேன்கைண்ட் இருக்குல்ல, இதில் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணவங்க. அவங்கள உள்ள இந்த ப்ராஜெக்ட் உள்ள கொண்டு வராங்க. அவங்க கொடுத்த டிசைனில் தான் இந்த ஒட்டு மொத்தமான டார்க் கிரே கவர் சூட்டும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சூட்டில் இருக்க பிரத்யேக சிறப்பம்சங்கள் ஒன்று ஒன்றா இப்போ லிஸ்ட் பண்ணுறேன். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான உடல் அமைப்புகளுக்கு ஏற்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நிறைய கேப்பபிலிட்டி இந்த சூட்டில் இருக்குது. அதாவது இப்போ ஒரு பத்து பேர் பயணம் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க விண்வெளிக்கு. அதில் ரெண்டு பேர் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ரெண்டு பேர் ரொம்ப குண்டாக இருப்பாங்க, ரெண்டு பேர் நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க, மிச்சம் இருக்கிறவங்க ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க. இப்படிதான் ப்ராப்ளம் இருக்கிறப்ப இந்த சூட் எல்லார் உடம்புக்கும் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் இங்கே சொல்ல முடியும். இந்த சூட்டோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி இதுதான். எந்த உடல்வாக இருந்தாலும் சரி, அந்த விண்வெளி வீரர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சூட் தன்னை தகவமைச்சிக்கும். அப்படியே உடம்புக்கு ஏற்ற மாதிரியே மாறிடும். உங்களுக்கு ரொம்ப டைட்டான ஃபீலையும் கொடுக்காது, ரொம்ப லூஸாக இருக்க ஃபீலையும் கொடுக்காது. அடுத்து இந்த சூட்டை படி இன்னொரு விஷயம், ரொம்ப வெப்பமாக இருந்தாலும் சரி, ரொம்ப குளிராக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையும் கரெக்டாக தாங்கும், உங்களை ஃபீல் பண்ணவே விடாது. அப்பேற்பட்ட சிறப்பம்சம் இந்த புதிய சூட்டில் இருக்குது. இந்த நிலவோட சவுத் போல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் கோல்டு டெம்பரேச்சருங்க. உங்களால் அங்கேயும் போயிட்டு விரிவான ஆய்வை செய்ய முடியும். எந்த ப்ராப்ளமும் நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் செய்ய முடியும். வெயில் குளிர்னு இடைவிடாமல் உங்களால் ஆய்வை தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியும். இப்படி எந்த கிளைமேட்னாலும் உங்களுக்கு ப்ராப்ளமே வேணாம் அந்த சூட்டு கையில் இருந்தால். அடுத்த முக்கியமான விஷயம் சூட்டை பற்றி சொல்லணும்னா, இந்த பழைய ஆஸ்ட்ரோனட்ஸ் பயன்படுத்துகிற சூட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை போட்டுக்கிட்டு அவங்களால வளைய முடியாது, பெண்டு கூட பண்ண முடியாது. குனிஞ்சி கீழே இருந்து ஒரு பொருளை எடுக்கிறதுனா அதுவே பெரிய டாஸ்காக இருக்கும். ஆனால் இந்த சூட்டில் அவ்வளோ பிரச்சனைகளே கிடையாது. இந்த லான்ச் ஈவெண்ட்டில் இதை டெமோ பண்ணி காமிச்சாங்க. எந்த அளவுக்கு அவங்களால குனிய முடியும், வளைய முடியும், பெண்ட் பண்ணி ஒரு பொருளை எடுக்க முடியும், எல்லாத்தையுமே ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இனிமேல் நடக்கிறதுக்கு, வேகமாக நடக்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது. எந்த அளவு வேணாலும் வளையலாம், அதுக்கும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ வேணாலும் குனியலாம், உட்கார கூட செய்யலாமாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்றாங்க. காலை மடக்கி கையை நீட்டி உங்களால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த சூட் அவ்வளோ உதவிகரமாக இருக்குன்றாங்க. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா லோ கிராவிட்டி என்விரான்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா இங்கே நம்மளுக்கு புவியீர்ப்பு விசை இருக்குது, அதனால் மேலே எந்த பொருளை போட்டாலும் கீழே வந்துடும். ஆனால் நிலவில் அவங்க நடக்கிறதே பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போவாங்க நிலவில். அந்த அளவுக்கு லோ கிராவிட்டி என்விரான்மெண்ட்டாக இருக்கிற எந்த சூழலையாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட சூட்டு நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா நம்ம நினைக்கிற வேலையை எளிமையாக செஞ்சு முடிக்க முடியுன்றாங்க. இந்த நடக்கிறது, வளையிறது, குனியிறது, உட்கார்றதெல்லாம் கேட்கறது உங்களுக்கு ஈஸியான டாஸ்க் மாதிரி தெரியும் இங்கே நீங்கள் பண்ணுறது. ஆனால் நிலவுல இதை பண்ணணும் அப்படின்னா பெரிய டாஸ்க்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட சூட் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக ஜாயின்ட்ஸை பற்றியும் பேசிடலாம். ஜாயின்ட்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, இந்த சூட்டில் அங்கங்கே இணைச்சிருப்பாங்க பாருங்க, ஒவ்வொரு ஜாயிண்ட்டு ஒவ்வொரு கார்னர்ஸு, அதை தான் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறேன். இந்த புதிய சூட்டில் இதுக்கு முன்னாடி எந்த சூட்லேயும் பயன்படுத்தாத அளவுக்கு நிறைய ஜாயின்ட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் அந்த லோவர் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, இடுப்புக்கு கீழே இங்கே தான் நிறைய ஜாயின்ட்ஸ் வர மாதிரி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகனா சிரமம் இல்லாமல் உங்களால் ஃபிசிக்கலாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும், அதுக்காக மட்டும்தான். அண்ட் ஆய்வுக்காக கீழே இருக்க ஒரு பொருளை நீங்கள் எடுக்கிறதுக்காக நீங்கள் நின்றபடியே குனிஞ்சு கஷ்டப்படணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா நீங்கள் கீழே முட்டி போட்டு அமர்ந்து அந்த பொருளை எடுத்து சோதனை பண்ண முடியும். ஸோ இதுக்காக தான் ஜாயின்ட்ஸை அதிகமாக சேர்த்துருக்காங்களாம். அடுத்தபடியாக அந்த சூட்டோட ஹெல்மெட்டுக்கு வாங்க. முக்கியமான போர்ஷனே இதுதான். இந்த ஹெல்மெட்டை சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா லைட் பேண்டை உங்களால் பார்க்க முடியும். இந்த லைட் பேண்டு தான். இன்னும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்றதா இருந்தால் நாட்டாமா படத்தில் கவுண்ட் பண்ணி தலையில் ஒரு பேண்டை கட்டி லைட் ஒன்று மாட்டிட்டு அவங்க அப்பா தேடிட்டு இருப்பார் பாருங்க. லிட்டரலாக அந்த கான்செப்ட் தான் மைண்டில் ஈஸியாகிறதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி இந்த பக்கவாட்டில் போட்டிருக்காங்க லைட்டை சுற்றி, வேற எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக இது எதுக்காகனா பெட்டர் விஷனுக்காக கொடுத்துருக்காங்க. ஒரு மனுஷனால எந்த அளவுக்கு துல்லியமாக பார்க்க முடியுமோ அந்த பார்வை இன்னும் அடுத்த கட்டத்தை கொண்டு போகிற மாதிரி, ஆப்போசிட்டாக இருக்க ஆப்ஜெக்ட் என்னன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த லைட் பேண்ட் ஒர்க் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ரைட்டு. இது கூடவே பார்த்தீங்கன்னா பக்கவாட்டில் ஹெச்டி வீடியோ கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலவில் என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு பார்க்குறீங்களோ அது எல்லாமே அப்படியே பூமிக்கு லைவாக ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும். நேரலையில் பூமிக்கு ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும். இது ஆக்சுவலாக பிஓவி வீடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லுவாங்க. It means இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் பார்க்குற மாதிரி ஒரு ஷார்ட்டை ஆடியன்ஸை பார்க்கணும்னு ஃபீல் பண்ணனாக்கா கேமராவை இந்த பக்கம் வச்சு நான் எடுப்பேன். அதாவது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி. இதுதான் பிஓவி வீடியோன்னு சொல்லுவாங்க. அது ஹெச்டி வீடியோ கேமராவா இங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இந்த கேமரா மூலமாக பிஓவி வீடியோவை நம்மளால பார்க்க முடியும். இந்த உடம்பு தலை ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்தபடியாக காலுக்கு வாங்க. பூட்ஸுங்க. ஆக்சுவலாக இந்த சூட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்க அந்த பூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டிசைன் பண்ணுறதுக்கு நான் அவ்வளோ மெனக்கெட்டிருக்காங்க. நான் முக்கியமான போர்ஷன் அதானே நடக்கணுமாச்சு நிலவில், ரொம்ப பெரிய டாஸ்க் ஆச்சு. இதன் மூலமாக என்ன பண்ண முடியும்னா நிலவில் எவ்வளோ செதஞ்ச நிலப்பரப்பாக இருந்தாலும் சரி அது மேலே தங்கு தடை இல்லாமல் நடக்க முடியுன்றாங்க இதை டிசைன் பண்ணியிருக்கவங்க. அண்ட் இந்த பூட்டை தாண்டி காலை டச் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஆப்ஜெக்டாக உள்ளே வர வாய்ப்பே இல்லை. நாங்கள் அந்த அளவுக்கு கனக்கச்சிதமாக டிசைன் பண்ணியிருக்கோன்றாங்க. ஆக்சுவலாக இருக்க பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப மென்மையாகவும் இருந்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப மென்மையாக இருந்துருச்சுன்னா எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட் உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இது வந்துருச்சுன்னா மேபி வர்றது எதுவாக கூட இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த மைண்டில் வச்சு தான் இந்த ஒரு பூட்டை மேக் பண்ணுற ப்ராசஸில் மட்டும் பல நாட்களை செலவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலவுக்கு இந்த சூட்டு போகிறத விடுங்க, இதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் இருக்குல்ல, இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அடிக்கடி வேலை நடக்கும். பழுது ஏற்பட்டு அதை சரி பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் அது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும். இது போல் வேலைகளுக்கு போகிற ஆஸ்ட்ரோனட்ஸும் இனிமே இந்த புதிய சூட்டை பயன்படுத்துவாங்கன்னு இப்போ சொல்லப்பட்டிருக்கு அந்த ஈவெண்ட்டில். ஆக்சுவலாக அந்த புதிய சூட்டை பற்றி தெரிஞ்சுக்கிற நமக்கு இவ்வளோ ஆர்வம் ஏற்படுது அப்படின்னா இதை பயன்படுத்த போகிறாங்க பாருங்க இனிமே விண்வெளி வீரர்கள், அவங்க எவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ சிக்கன் இருந்தாலும் கேஎஃப்சி சிக்கன் மேலே மட்டும் ஒரு தனி பிரியம் பல பேருக்கு இருக்க செய்யல. ஏன்னா அதோட சுவை, அந்த சுவையோட ரகசியம் இப்போ வரைக்கும் யாருக்கும் வெளிக்காட்டப்படலை. சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுமாரி நிறைய முக்கியமான ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இந்த ஒட்டுமொத்த சூட்டையும் கவர் பண்ணுற ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் ஒன்று இருக்குங்க. அதை பற்றின தகவலை இப்போ வரைக்கும் NASA தரப்புலேருந்து வெளியிடலை. அந்த குறிப்பிட்ட நிறுவனம் சொன்ன பாருங்க ஆக்ஸாம், அவங்களே வெளியிடலை. அதை அவ்வளோ பொத்தி பொத்தி பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூட்டை பாதுகாக்கிற அந்த ப்ரொடெக்டிவ் லேயர் சம்மந்தமான தகவலை பாதுகாக்கிறாங்கன்னா உள்ள ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்றது தெளிவாக தெரியுது. இந்த ஆக்ஸிமோ சூட்டை பற்றி இதை உருவாக்கியிருந்த படைப்பாளிகள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல வருஷங்களா நாங்கள் கடினமாக முயற்சி பண்ணதுக்கு இப்போ தான் பலன் கிடச்சிருக்கு. இந்த ஆக்ஸிமோ சூட் மூலமாக நாங்கள் வரலாறு படைச்சிருக்கோம். எங்களுக்கு இது கூஸ்பம் மூமெண்ட் தாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லைங்க அப்படின்றாங்க. நாங்கள் மூளையில் என்ன நினைச்சோமோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறமும் இது போல் நிறைய கிரியேட்டிவ் ப்ராசஸில் நாங்கள் ஈடுபடுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பெருமைப்படலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இது பல்லாண்டு கால கனவு, இந்த ஸ்பேஸ் சூட் டிசைனில் ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வரணும்னு அதை இவங்க பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ அவங்க பெருமைப்படுறதுல தப்பே கிடையாது. ஒரு மிகப்பெரிய படைப்புன்னு ஒன்று நிகழ்த்தப்பட்டுச்சுன்னா அதுக்கு ஆதரவாக பேசுகிறவங்களும் இருப்பாங்க, எதிராக பேசுகிறவங்களும் இருப்பாங்க. விமர்சனங்கள் எப்பொழுதும் வரவேற்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த புதிய ஸ்பேஸ் சூட்டை விமர்சனத்துக்கு உட்பட்டதாக இப்போ மாறி இருக்கு. ஆனால் அது நல்ல விமர்சனமா கெட்ட விமர்சனமான்றதை நான் சொல்லி முடிச்ச பிற்பாடு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்னன்னா சில பேர் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க இவ்வளோ பெரிய விஷயங்களை அந்த சூட்டில் கொண்டு வந்திருக்கீங்க, நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது, ஒர்த்து அந்த சூட், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சூட்டில் எதுக்காக கன் ஹோல்ஸ்டரை இன்சர்ட் பண்ணல அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன் ஹோல்ஸ்டர்னா அந்த துப்பாக்கி இருக்குல்ல, அதை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு பகுதிங்க. அது எதுக்காக உள்ளே இல்லை? ஏன்னா நிலவுக்கு போகிறாங்க இல்லை ஸ்பேஸுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே திடீர்னு அவங்க ஏதாவது பெரிய அச்சுறுத்தலை சந்திக்க நேரிட்டுச்சுன்னா, ஏன்னா அந்த ஏலியன்ஸை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு ப்ரூவ் பண்ணல, ஒரு வேளை ஸ்பேஸில் அதை அவங்க பார்க்க நேரிட்டுச்சுன்னா அப்போ அவங்களோட பாதுகாப்பு முக்கியம் இல்லை, அதுக்காக கன் ஹோல்ஸ்டரையும் இந்த சூட்டில் வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, இது சரியான விமர்சனமா தேவையில்லாத விமர்சனமான. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். உலக ஸ்பேஸ் சூட்ஸ் உருவாக்கத்தில் NASA இப்போ முன்னோடியாக திகழ்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிறுவனம் உள்ளே வந்தனால பாசிபிளாக இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமே வேண்டாம். ஆனால் அதை இனிஷியேட் பண்ணியிருக்கான NASA. அதனால தான் NASA இப்போ இருக்க விண்வெளி ஆய்வில் முன்னோடியாக பல நாடுகளும் பார்த்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யா தவிர்த்து பல நாடுகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக இந்தியாவால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஏன்னா நம்ம இந்தியாவும் சமீபத்தில் ஒரு வேலையை பார்த்துருந்தோம், இந்த விண்வெளித்துறையில் தனியாரும் கால் பதிக்கலாம், அவங்களே எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ரிபியூஷன் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் NASA படைச்சிக்கிட்டு இருக்க தொடர் சாதனைகள் இருக்குல்ல, அது மாதிரி இந்தியாவும் படைக்கணுன்ற ஆசை ஒரு இந்தியானா எனக்கு இருக்குது. ஸோ இந்தியாவில் பெருமூளைகளுக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு முப்பத்தி மூணு கோடி மக்களுக்குள்ளேயே இவ்வளோ பேர் அறிவாளிகள் இருக்காங்கன்னா இங்கே நூற்றி நாற்பது கோடி நம்ம தாண்டிக்கிட்டு இருக்கோம் இந்தியாவில். எவ்வளோ பெரும் மூளைகள் இங்கே இருக்கும். அப்துல் கலாம்ன்ற ஆகச்சிறந்த விஞ்ஞானியை கொடுத்த நாடுங்க இது. அப்படி இருக்கிற நம்பிக்கை தான் ஆணித்தரமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. எனக்கு இது போல் அந்த நாட்டில் ஸ்பேஸ் சூட் உருவாக்கிட்டாங்க, இவங்க வந்து இதை பண்ணிட்டாங்களா சொல்லி கண்டென்ட்டை ரீசர்ச் பண்ணுறப்ப ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். யார் யாரை பற்றியே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம நாட்டில் இது போல் பெரிய சாதனை ஒன்று படைக்கப்பட்டால் அதை வச்சு இன்னும் ரொம்ப பெருசாக நம்ம பண்ணுவோமே கான்டென்ட்டை அப்படின்ற ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்குது. ஆதங்கத்தை கொட்டிட்டேன், பார்க்கலாம் போக போக எந்த அளவுக்கு சாதனைகள் இந்திய விண்வெளித்துறை சார்ந்து நிகழ்த்தப்பட போகுது, அதை நாம எந்த அளவுக்கு கண்டென்ட்டாக கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ல நிகழ்ச்சி முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.